ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ராவண காயத்ரி ஜப தினத்தில் தேவி பாகவதம் காயத்ரி கவச்சம் பாராயணம் செய்வது உத்தமமான பலனை தரும். 100 விதமான துன்பங்களை போக்கும், 64 கலைஞானங்களை கொடுக்கும் மற்றும் 1000 பசுக்களை தானம் செய்த பலன் தரவல்லது. இதை பகவான் நாராயணன் நாரதற்கு உபதேசித்துள்ளார். மிகவும் ரகசியமானது இந்த காயத்ரி கவச்சம். அதி ரகசியமான காயத்ரி கவச்சம் ஒன்று இருக்கிறது. அதை ஒருவர் பாராயணம் செய்தால், மனதால் சிந்தித்தால் சகல பாபங்களிலிருந்து விடுபட்டு சர்வ அபீஷ்டங்களையும் அடைந்து தேவியின் சொரூபமாகிறான்னு பகவான் விஷ்ணு நாரதர்ட்ட சொல்றார். முதலில் கவச்சத்திற்குரிய தேவதை, ரிஷிகள், கீலகம், ஞாச மந்திரம், அப்புறம் தேவியை எப்படி தியானம் செய்ய வேண்டும் என்ற தியான மந்திரம் சொல்லப்படும். அடுத்தது கவச்ச ஸ்தோத்திரம், இறுதியில் பலஸ்ருதி சொல்லப்பட்டிருக்கும். முதலில் இந்த காயத்ரி கவச்சத்துக்கு பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர் மூவருமே ரிஷிகள், 4 வேதங்களை சந்தஸ்கள், பிரம்மஸ்வரூபமே தேவதை, பரமகலா காயத்ரி பீஜம், வர்ஷகன் சக்தி, திய என்பது கீலகம், மோக்ஷார்த்தமே விநியோஜனம். இந்த நியாசங்களை செய்த பின்னர் 4 வர்ணங்களை ஹிருதயத்திலும், 3 வர்ணங்களை சிரசிலும், 4 வர்ணங்களை சிகையிலும், 3 வர்ணங்களை கவச்ச மந்திரமாக தோள்களிலும், 4 வர்ணங்களை கண்களிடத்திலும், 4 வர்ணங்களை அஸ்திர மந்திரமாக திக்பந்தனத்துக்கு கொண்டு நியாசம் செய்ய வேண்டும். அடுத்த காயத்ரி தேவியை மனதில் எவ்வாறு தியானம் செய்ய வேண்டும்? முத்து, பவளம், ஸ்வர்ணம், நீலம், வெண்மை ஆகிய நிறங்களோடு கூடிய முகம் உடையவளாக காணப்படுகிறாள். 3 நேத்திரங்களை உடையவள், சந்திரனோடு கூடிய ரத்ன மகுடம் உடையவள், தத்துவார்த்தங்களுள்ள வர்ண சொரூபிணியாக வரதம் அபயஹஸ்தமுடைய, பாசம் அங்குசம் வெண்ணிறமுடைய கபாலம், சங்கு சக்கரம், 2 தாமரை இதை கையில் தாங்கியவளாக காயத்ரி தேவியை பூஜிப்பதாக தியானம் செய்ய வேண்டும். அடுத்து கவச்ச ஸ்தோத்திரம் தமிழில் பார்க்கலாம். காயத்ரி கிழக்கு திக்கில் காக்க, சாவித்ரி தெற்கு திக்கில் காக்க, பிரம்மசக்தி மேற்கு திக்கில் காக்க, சரஸ்வதி உத்தர திக்கில் காக்க, பாபஹாரணியாயும் வேத சம்ரக்ஷணையாயும் ஜலசாயினியாயும் உள்ள பார்வதி அக்னி திக்கில் காக்க, ராட்சசர்களை நடுங்கச் செய்யும் யாதுதானி நைருதி திக்கில் காக்க, பவமான விலாசினி வாயு திக்கில் காக்க, ருத்ராணி ஈசான திக்கில் காக்க, பிரம்மாணி எனது ஊர்த்வ பாதத்தை காக்க, வைஷ்ணவி அதோபாகத்தை காக்க, இந்தவாறு இந்த சக்திகள் 10 திக்கில் காக்க, புவனேஸ்வரி சர்வாங்கத்தையும் காக்க, தத்பதம் என் பாதங்களை காக்க, சவிதுப்பதம் கணுக்கால்களை காக்க, வரேண்யம் இடையை காக்க, பர்கம் நாபியை காக்க, தேவஸ்யம் இருதயத்தை காக்க, தீமகி முகவாய்க்கட்டையை காக்க, தியப்பதம் நேத்ரஸ்களை காக்க, யக்பதம் நெற்றியை காக்க, நப்பதம் சிரசை காக்க, பிரச்சோதயாத் சிகையை காக்க, தத்பதம் சிரசை காக்க, சகாரம் பாலத்தை காக்க, வீயனும் அக்ஷரம் நேத்திரங்களை காக்க, துகாரம் கன்னங்களை காக்க, பகாரம் நாசியை காக்க, ரேகாரம் முகத்தை காக்க, நிகாரம் மேலுதட்டை காக்க, யகாரம் கீழுதட்டை காக்க, வகாரம் வாயின் மத்தியை காக்க, கோகாரம் முகவாய் கட்டையை காக்க, தேகாரம் கண்டத்தை காக்க, வகாரம் தோள்களை காக்க, சியகாரம் வலது கையை காக்க, தீகாரம் இடக்கையை காக்க, மகாரம் இருதயத்தை காக்க, ஹீகாரம் வயிற்றை காக்க, திகாரம் நாபியை காக்க, யோகாரம் இடுப்பை காக்க, யோகாரம் குஹ்யத்தை காக்க, நஃபதாட்சரம் தொடைகளை காக்க, பிரகாரம் முழங்கால்களை காக்க, சோகாரம் கணுக்கால்களை காக்க, தகாரம் புறங்கால்களை காக்க, யகாரம் இரண்டு பாதங்களையும் காக்க, தகாரம் சர்வாங்கங்களையும் காக்க. இந்த உத்தமமான கவச்சம் 100 விதமான துன்பங்களை போக்குவிப்பதாகவும் 64 கலைஞானங்களை கொடுப்பதாகவும் மோட்சத்தை தருவதாகவும் இருக்கிறது. இதை படித்தாலும் கேட்டாலும் 1000 பசுக்களை தானம் செய்த பலன் கிட்டும், சகல பாபங்களிலிருந்தும் விடுபட்டு பிரம்ம சொரூபத்தை அடைவான் அப்படின்னு இதோட பலஸ்ருதி சொல்றது. இப்ப நம்ம இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ காயத்ரி மந்திர கவச்சம். நாரத உவாச்ச स्वामिन् सर्व जगन्नाथ संशयोऽस्ति मम प्रभो चतुष्षष्टिकलाभिज्ञ पातकाद्योगविद्वर मुच्यते केन पुण्येन ब्रह्मरूपः कथं भवेत्। देहश्च देवतारूपो मन्त्ररूपो विशेषतः कर्म तच्छ्रोतुमिच्छामि न्यासं च विधिपूर्वकं ऋषिश्छन्दोदिदैवं च ध्यानं च विधिवद्विभो। श्रीनारायण उवाच अस्त्येकं परमं गुह्यं गायत्री कवचं तथा पठनाधारणान्मर्त्य सर्वपापैः प्रमुच्यते सर्वान् कामान् वाप्नोति देवी रूपश्च जायते। गायत्री कवचस्यास्य ब्रह्म विष्णुमहेश्वराः ऋषयो ऋग्यजुस्सामाथर्वश्छन्दांसि नारद ब्रह्मरूपा देवतोक्ता गायत्री परमा कला तद्बीजं वर्ग इत्येषा शक्तिरुक्ता मनीषिभिः। कीलकं च धियः प्रोक्तं मोक्षार्थे विनियोजनं चतुर्भिर्हृदयं प्रोक्तं त्रिभिर्वर्णैः शिरस्मृतं चतुर्भिः स्याचिका पश्चात् त्रिभिस्तु कवचं स्मृतं चतुर्भिर्नेत्रमुद्दिष्टं चतुर्भिः स्यात् तदस्त्रकम्। अतध्यानं प्रवक्ष्यामि साधकाभीष्टदायकं मुक्ता विद्रुमहेमनीलधवलच्छायैर्मुखैस्त्रीक्षणैर्युक्तामिन्दुनिबद्धरत्नमुकुटां तत्त्वार्थवर्णात्मिकां गायत्रीं वरदावयाङ्कुशकशा शुभ्रं कपालं गुणं शङ्खं चक्रमतारविन्दयुगलं हस्तैर्वहन्तीं भजे।
गायत्री पूर्वतः पातु सावित्री पातु दक्षिणे, ब्रह्मसन्ध्या तु मे पश्चादुत्तरायां सरस्वती, पार्वती मे दिशं रक्षेत् पावकीं जलशायिनी, यातु दानी दिशं रक्षेद् यातु दानभयङ्करी, पावमानी दिशं रक्षेत् पवमानविलासिनी, दिशं रौद्रीं च मे पातु रुद्राणी रुद्ररूपिणी, ऊर्ध्वं ब्रह्माणि मे रक्षेदधस्ताद्वैष्णवी तथा। एवं दश दिशो रक्षेत् सर्वाङ्गं भुवनेश्वरी। तत्पदं पातु मे पादौ जङ्घे मे सवितुः पदं, वरेण्यं कटिदेशे तु नाभिं भर्गस्तथैव च, देवस्य मे तद्धृदयं धीमहीति च गल्लयोः, धियः पदं च मे नेत्रे यः पदं मे ललाटकं, न पातु मे न पदं मूर्ध्नि शिखाया मे प्रचोदयात्। तत्पदं पातु मूर्धानं सकारः पातु बालकं, चक्षुषी तु विकारार्णस्तुकारस्तु कपोलयोः, नासापुटं वकारार्णो रेकारस्तु मुखे तथा, निकार ऊर्ध्वमोष्टं तु यकारस्त्वदरोष्टकम्, आस्य मध्ये बकारार्णो गोकारश्चुबुके तथा, देकारः कण्ठदेशे तु वकारस्कन्धदेशकं, स्यकारो दक्षिणं हस्तं दीकारो वामहस्तकं, मकारो हृदयं रक्षेदिकार उदरे तथा, दिकारो नाभिदेशे तु योकारस्तु कटिं तथा, गुह्यं रक्षतु योकार ऊरु द्वौ नः पदाक्षरं, प्रकारो जानुनी रक्षे चोकारो जङ्गदेशकं, दकारं गुल्पदेशे तु यकारः पदयुग्मकं, तकारव्यञ्जनं चैव सर्वाङ्गं मे सदावतु। इदं तु कवचं दिव्यं बाधाशतविनाशनं, चतुष्षष्टिकला विद्यादायकं मोक्षकारकं, मुच्यते सर्वपापेभ्यः परं ब्रह्माधिगच्छति। पठनात् श्रवणाद्वापि गोसहस्रफलं लभेत्। इति श्रीदेवी भागवते महापुराणे द्वादशस्कन्धे श्रीगायत्री मन्त्रकवचं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।